ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அந்த அல்லாஹ்வுடைய சாந்தி மருளும் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேரான வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய நபி தோழர்கள் நபி தோழியர்கள் மீதும், நல்ல அடியார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையை நாம் ஆரம்பிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாவின் நல்லடியார்களே, ஆதமுடைய பிள்ளைகளாக மனித சமுதாயம் பல்கி பெருகி வாழ்ந்து வருகின்றது. அப்படி வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் பேசுகின்ற பொழுது, பழகுகின்ற பொழுது கோபதாபங்கள் ஏற்படுவது உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஆதமுடைய மகன் இரவிலும் பகலிலும் தவறிழைக்கிறான் என்று சொல்லக்கூடிய செய்தி அகமதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தியின் மூலமாக மனிதர்களாக வாழக்கூடிய ஒவ்வொருவரும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், தவறுக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்களால் வாழ முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்திலே, ஏதாவது ஒரு இடத்திலே, ஏதாவது ஒரு பேச்சிலே, ஏதாவது ஒரு செய்கையில் கூட தவறு ஏற்படுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அப்படித்தான் அவனுடைய அந்த உடல் அமைப்பானது இருக்கிறது. நான் தவறே செய்ய மாட்டேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் பொய் சொல்கிறார் என்று பொருளாகும். ஏனென்றால் தவறை தாண்டி அவன் எல்லா தவறுகளையும் தாண்டி பரிசுத்த மனிதனாக வாழவே முடியாது, இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே, ஏதாவது ஒரு இடத்திலே அந்த மனிதனுடைய அந்த சுபாவமானது வெளிப்பட்டு விடும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நமக்கு அறிவுரை பகல்கின்றனர். ஆதமுடைய மகன் இரவிலும் பகலிலும் தவறிழைக்கக்கூடியவனாகத்தான் இருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். இந்த அடிப்படையில தவறு இழைக்கக்கூடிய ஒருவர் இருப்பார், பாதிக்கப்பட்டவர் மற்றவராக இருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கக்கூடியவர் ஒருவராக இருப்பார், கோபமூட்டக்கூடியவர் ஒருவராக இருப்பார், கோபத்திற்கு ஆளானவர் இன்னொருவராக இருப்பார். ஒருத்தர் அடிப்பதாக இருந்தால், ஒருவர் அடிக்கிறார் என்றால் இன்னொருவர் அடி வாங்குவார். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த பிரச்சனைகள் எழும். அவ்வாறு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை ஏற்படுத்திய, அடித்த, துன்புறுத்திய கடுமையாக பேசிய அந்த எதிர்தரப்பிலே உள்ள நபர்களை, சகோதரர்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவம் இருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. யார் எதிர்தரப்பிலே இருக்கிறாரோ அவர் தவறு இழைத்து விட்டார். ஆனாலும் அந்த தவறு இழைத்த அந்த நபரை மன்னிக்கிறோம் என்ற அந்த நிலை எல்லோரிடத்திலும் வந்து விடுகிறதா என்று பார்க்கின்ற பொழுது மிக குறைவான நபர்களே மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அடைந்திருக்கிறார்கள். அதனால் இது என்ன நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பான்பு, அந்த மனப்பக்குவம் எல்லா காலகட்டத்திலும் இவ்வாறு தான் நடந்து கொள்கிறார்களா, மன்னிக்கவே மாட்டேன் என்ற அந்த நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறார்களா என்றால் இல்லை. எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்து மாறுபடுகிறது. நாமெல்லாம் நம் வீட்டு குழந்தைகளை சுமந்திருப்போம், வளர்த்திருப்போம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம் வீட்டு பிள்ளைகள் வளர்த்திருப்போம். அப்படி வளர்க்கக்கூடிய அந்த பிள்ளைகள் கை குழந்தைகளாக இருக்கின்றன. அப்படி கை குழந்தையாக நாம் மார்பிலே போட்டு சுமக்கும் பொழுது அந்த பச்சிளம் குழந்தை சிறுநீர் கழித்து விடுகிறது, ஒண்ணுக்கு போயிருது. உடனே என்ன பண்ணுவோம், குழந்தைய பார்த்து கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுவோமா குழந்தைய? நம் உடம்பின் மேலே, நம் ஆடையின் மேலே, நம்முடைய மார்பின் மேலே அசுத்தமான ஒரு பொருள், அசுத்தமான ஒரு நீர் பட்டு விட்டது. அதே அசுத்தம்தான் இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் திட்டுவது கிடையாது. காரணம் ஏன்? அங்கே சிறுநீர் கழித்தது நம்முடைய குழந்தை, நம்முடைய ரத்த பந்தம். அது மட்டுமல்ல, அது விவரம் தெரியாத குழந்தையாக இருக்கிறது, அதனால் சிறுநீர் கழித்து விட்டது என்று மன்னித்து விடுகிறோம். அதே போல அதே குழந்தை ஒரு சிறுவனாகிறான். அப்படி சிறுவனானதுக்கு பிறகு அவன் வீட்டிலே வந்து நடமாடுகின்ற அந்த பருவத்திலே வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொழுதா பொழுதனிக்கு வேலை வச்சுக்கிட்டே இருப்பான். அந்த பொருளை எடுத்து இங்க போடுவான், இந்த பொருளை எடுத்து அங்க போடுவான், இப்படி வீட்டையே அலங்கோலப்படுத்துவான். ஆனாலும் அந்த தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளையை பார்த்து கோபித்துக் கொள்வது கிடையாது. கோபம் வந்தாலும் உடனே மன்னிச்சிடுறாங்க. அப்ப தன்னுடைய குழந்தை இந்த கட்டத்திலே செய்யக்கூடிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறது. இதையும் தாண்டி இளைஞனாகிறான், காலேஜுக்கெல்லாம் போறான். இப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் அதை விட ஒரு படி மேலே தவறு செய்கிறான். அந்த தவறோடு வந்தாலும் கூட அதையும் மன்னிக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இப்படி தவறு செய்யக்கூடிய அந்த நபரை பொறுத்து மன்னிப்பு கிடைக்கும், கிடைக்காமல் போகிறது. நம்முடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் மன்னிப்பு கிடைக்கிறது. அதே வேறு நபர்களாக இருந்தால் அது கேள்விக்குறியாக்கப்படுகிறது. மன்னிக்கலாமா வேண்டாமா, இவன் இப்படி பண்ணிட்டாப்ல, இந்த மாதிரி நம்மளை நோகடிச்சிட்டாப்ல, இந்த மாதிரி வார்த்தைகளால் சுட்டு விட்டார், ரணப்படுத்திட்டார், இப்படி இருக்கக்கூடிய இவரை நம்ம மன்னிக்கவே கூடாது அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய மனோபாவம் பரவலாக இருந்து வருகிறது அல்லவா? அதுதான் தவறு. அந்த மனோபாவம் இருக்கவே கூடாது. அல்லாஹ் திருமறை quran இலே சொல்லுகின்ற பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராயி வல் ضர்ராயி வல் காலிமீனல் கைல் வாக்கிஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் என்று கூறுகிறான். இந்த வசனத்தில் என்ன உபதேசம் சொல்லுகிறான் என்றால், நம்பிக்கை கொண்டோருடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறான். ஒரு தௌஹீத்வாதியினுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். நீங்கள் ஒரு தௌஹீத்வாதியா, நீங்கள் ஒரு நம்பிக்கை கொண்ட நல்லடியாரா? அப்படி என்றால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளு என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராயி வல்லர்ரா, அதாவது அவர்கள் வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் தர்மம் செய்வார்கள் என்று கூறுகிறான். அவருடைய பண்புகளை சொல்லும் பொழுது அதனுடைய முக்கியமான பண்பு என்னன்னா, வறுமையான காலகட்டத்திலும் தர்மம் செய்வார்கள், செல்வ செழிப்பிலே இருப்பார்களே, பொருளாதாரத்திலே உச்ச நிலையில் இருப்பார்களே, அப்படிப்பட்ட அந்த நிலையும் தர்மம் செய்வார்கள். செல்வ செழிப்பில் இருந்துவிட்டு அப்பொழுது தர்மம் செய்துவிட்டு பிறகு ஏழ்மை வந்ததுக்கு பிறகு, வறுமை வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லை, அதனால் நான் மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை என்ற நிலைப்பாட்டை எடுக்க மாட்டார்கள். செல்வ செழிப்போடு இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அந்த வாரி வழங்கினார்களோ அதே வேளையிலே வறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அதற்கு ஏற்றார் போல கொடுப்பார். இது தௌஹீத்வாதி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அடுத்தடுத்ததாக சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான் என்றால், வல் காலிமீனல் கைல், கோபத்தை மென்று விழுங்குவார்கள் என்று சொல்லுகிறான். கோபம் வந்துருச்சுன்னா அதை அப்படியே அடக்கி மென்னு முழுங்கிருவாங்களாமா. அப்படின்னு என்ன பொருள்? நம்மளை கோபம் யாராவது படுத்துவார், நம்மளை ரோசப்படுத்துவார். அது மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், ஜமாத்தில் இருக்கக்கூடிய கொள்கை சகோதரனாக இருக்கலாம். இப்படி யாராவது ஒருவர் மூலமாக நாம் கோபத்தை ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது, கோபத்தை உண்டாக்கும் பொழுது, மூட்டி விடுகின்ற பொழுது அதை மென்று விழுங்கி நிதானமாக நடந்து கொள்வார்கள் என்பது இரண்டாவது பண்பு. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, ஆகிஃபூன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள்.
மக்கள் தவறு செய்வார்கள், அப்படி செய்யக்கூடிய அந்த மக்களை மன்னிப்பார்களாம். அப்படி மன்னிக்கக்கூடிய பண்பு என்ன யாருடையது? நம்பிக்கை கொண்டோருடைய அந்த குணத்திலே ஒன்றாக இருக்க வேண்டும். நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லவே கூடாதுங்கிற அல்லாஹ் மன்னிச்சிரு, அது தௌஹீதுடைய பண்பு. அப்படி இந்த பண்பு உடையவர்களை வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்வோர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொல்கிறான். இந்த மாதிரி மக்களை மன்னிக்கக்கூடிய அந்த பண்பு ஒவ்வொரு இடத்திலே வந்து விட்டால் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறானாம். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் இன்றைக்கு பெருந்தன்மையாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லாதனால், அந்த பண்பு இல்லாதனால், விட்டு கொடுத்தல் இல்லாதனால், மன்னிச்சுட்டு போன்னு சொல்லி விடாதனால அந்த குடும்பத்துல நிம்மதி இல்லாம பல பிரச்சனைகள் உருவாகி அவங்க வீட்டுக்குள்ள போனாலே அங்க ஒரு நிம்மதி இல்லாத தன்மை ஏற்பட்டு விடுகிறது. அதுக்கு காரணம் என்ன? விட்டு கொடுக்கிறது, மன்னிச்சு போன விடுறது. ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவரிடத்துல சில தவறு ஏற்படும், ஒரு கணவனாக இருக்கிற இடத்துல சில தவறுகள் ஏற்படும். இந்த இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மன்னிச்சுட்டு போயின்னு விட்டுணுமா, பெருந்தன்மையோடு விட்டு விடணுமா? அப்படி விட்டால் என்ன ஏற்படும் தெரியுமா? நிம்மதி ஏற்படும், அங்கே அமைதி ஏற்படும், அந்த வீடு சொர்க்க பூமியாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு நடந்துள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கும் ஒன்ற பொழுது பக்கத்து இன்னொரு மனைவியினுடைய வீட்டிலிருந்து ஒரு உணவுப் பொருள் வருது, சாப்பிடக்கூடிய பொருள். அந்த பொருள் வந்த உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கோபம், என் வீட்டு முறை, ரசூலுல்லாஹ் என் வீட்டுல தங்கிட்டு இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டுல இருந்து இன்னொரு மனைவி வீட்டுல இருந்து சாப்பாடு வர்றதா, அதை எப்படி நான் அங்கீகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதை தூக்கி ஒரே உடை டவான்னு ரெண்டா உடஞ்சு போச்சு தட்டு. அது முடிஞ்ச பிறகு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, பார்த்துட்டு மனைவியை பார்த்து கொஞ்சமாச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தைகளை பேசினார்களா? எதுவுமே பேசல. நேரா போறாரு, கீழே கிடக்கக்கூடிய தட்டை எடுத்து உடனே தட்டை எடுத்து ஓரமா வச்சுவிட்டு வேற ஒரு தட்டை எடுத்துட்டான்னு சொல்லி, உங்கள் அன்னை கோபமாக இருக்கிறாள், நீங்க எடுத்துட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாங்க. எவ்வளவு ஒரு சகிப்புத்தன்மை பாத்தீங்களா? இதை முறைப்படி மன்னிக்க முடியுமா? ஒரு வெளி நபர் வீட்டுக்குள்ள வருகிறார், அந்த வெளி நபர் முன்னாலே வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மூக்கடைப்பு தானே இது, இது ஒரு நோஸ்கட்டு மாதிரி தானே. ஆனா ரசூலுல்லாஹ் அதை நோஸ்கட்டே எடுத்துக்கல. பெண்கள் என்பவர்கள் கொஞ்சம் முன்கோபிகளாகத்தான் இருப்பார்கள், சடார் என்று அவர்கள் முடிவெடுப்பார்கள், அதுக்கப்புறம் சால்வ் ஆகிடுவாங்க, உடனே மனமாற்றத்துக்கு வந்துருவாங்க என்பதை புரிந்து கொண்டதால் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக் கொள்ளாமல் அப்படியே கண்டும் காணாமல் இருந்ததால் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவிலா பாசத்தை கொண்டிருந்தார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மனைவிமார்கள் மீது பாசம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட இந்த ஒரு முன்மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கு. இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டுல நடக்கின்ற பொழுது அதை அப்படி எதிர்கொள்ள வேண்டும். வீட்டுல வந்து ஒரு சின்ன ஒரு பொருள் வச்ச இடத்துல இல்லைன்னா அந்த பொருள் இல்லைங்கிறதுக்காக ஆயுசு முழுவதும் சண்டை போடக்கூடிய ஒரு கணவன்மார்களை பார்க்கிறோம். உன்னைய கட்டிட்டு இருந்து இதை கட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கூட மூளை இல்லாத உன்னைய கட்டிட்டு வந்துட்டு நீ எந்த பொருளை வைக்கவும் தெரிய மாட்டேங்குது, எடுக்கவும் தெரிய மாட்டேங்குது, பொருளை பார்க்கவும் தெரிய மாட்டேங்குது, டைம் பார்க்க கூட தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி அதை ஒவ்வொரு தினமும் அணு தினமும் சுத்தி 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 குத்தி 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 பேசும் பொழுது அங்கே என்ன ஏற்படும்? நிம்மதி ஏற்படுமா? அங்கே மன கஷ்டம் தானே வரும், பிரச்சனைகள் தானே வரும். அங்க பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு விட்டு கொடுக்கணும், பெருந்தன்மையா இருந்துக்கணும், மன்னிச்சு போயிருந்து விட்டுறணும், செஞ்சது தவறா இருக்கும் போனா போகுது அப்படின்ற அடிப்படையில நடந்து கொண்டோம் என்றால் அங்கே மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். இந்த மன்னிப்பு இங்கே ஒரு குடும்பத்திலே வேண்டும். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா நண்பர்கள் வட்டாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த காலகட்டத்தில் நடந்த இன்னொரு சம்பவத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பில் ஆழ்த்துகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேரும் யார்? உற்ற நண்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த வேளையிலே இரண்டு பேரும் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொள்ளக்கூடிய அந்த வேளையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? பேசிட்டு இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக பேசி விடுகிறார். கொஞ்சம் வேகமா பேசிடுறாங்க, வார்த்தையை விட்டுறாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளம் என்ன ஆகுது? கொஞ்சம் மன கஷ்டமாயிருது. கொஞ்ச நேரத்துல சுதாரித்துக் கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான் செய்தது தவறு என்று ஒத்துக்கொள்கிறார். சரி, நம்மள்ட்ட தான் மிஸ்டேக்கு, வேகமாக பேசிவிட்டோம் என்றுட்டு உடனே என்ன செய்யறாரு? மன்னிப்பு கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிக்க மாட்டேங்கிறார், அந்த கோபத்திலே இருக்கிறார். அப்படியான்னு சொல்லிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நேராக ரசூலுல்லாஹ்வுடைய அவைக்கு வருகிறார். ரசூலுல்லாஹ் கிட்ட முறையிடுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வேகமாக பேசிவிட்டேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவந்து போய் விடுகிறது. இந்த நிலையிலே அங்கே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிப்பு கேட்டாரே, அந்த மன்னிக்காமல் விட்டு விட்டோமே என்று அபூபக்கருடைய வீட்டுக்கு செல்கிறார். அங்கே ஆள் இல்லை. நேராக ரசூலுல்லாஹ்வுடைய அவைக்கு வருகிறார். அங்கே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டு அந்த வாசப்படிக்குள்ளே வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய முகம் சிவக்கிறது, கோபத்தால் அப்படியே வேகமாகிறது. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அருகில் உட்கார்ந்து பார்த்து விட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, தப்பு என்மேல், தவறு என்மேல், நான் தான் பிரச்சனைக்கு காரணம், நான் தான் வேகப்படுத்தினேன், கோபப்படக்கூடிய வகையில பேசினேன் என்று சமாதானப்படுத்துகிறார்கள். இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று அந்த சபையிலே மக்கள் மத்தியிலே பேசுகிறார்கள். நீங்கள் எல்லாம் என்னை இறை தூதர் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்திலே, என்னை நபியாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த அந்த காலகட்டத்திலே இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். என்னை நபியாக ஏற்றுக்கொண்டார்கள், தூதராக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மார்க்கத்திற்காகவும் எனக்காகவும் பல வித தர்மங்களை வாரி வாரி வழங்கினார்கள். பொருளாலும் உடலாலும் உழைத்தார்கள். அப்படி உழைத்த, அப்படி தர்மம் செய்த, இப்படி பல விதத்திலே இந்த மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது சபையிலே வைத்து பேசுகிறார்கள், கேட்கிறார்கள். அப்படி கேட்டதற்கு பிறகு நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனம் புண்படிபடி நாங்கள் பேச மாட்டோம் என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி சொல்லக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்மிலே பல பேர் நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், ஆனா திடீர்னு பார்த்தா நீ செத்தா என்கிட்ட வரக்கூடாது, நான் செத்தா உன்னை பார்க்க கூடாது. என்ன நட்புன்னு தெரியல. அல்லாவுக்காக சேர்கிறோம், அல்லாவுக்காக பிரிய வேண்டும், அது வேற. ஆனா சின்னஞ்சிறு பிரச்சனைகளுக்காக, சின்னஞ்சிறு வாக்குவாதங்களுக்காக, அந்த வாக்குவாதத்திலே எழக்கூடிய நீயா நானா என்ற அந்த போட்டியினுடைய முடிவு எங்கே போகிறது என்றால், காலம் பூரா பகையை வளர்க்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? ஆனால் அங்கே உடனடியாக மாறுகிறார்கள், உடனடியாக மன்னிக்கிறார்கள் என்றால் இந்த மன்னிக்கக்கூடிய இந்த பண்பு ஒரு தௌஹீத்வாதி இடத்துல வர வேண்டும். அப்படி வந்தால்தானே அங்கே நட்பு வளரும், அப்படி வந்தாதானே அந்த நட்புகள் உடையாமல் இருக்கும், அப்படி வந்தால்தானே இங்கே நாம் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய உள்ளங்கள் மாறுபாடு இல்லாமல் ஒன்று சேர்ந்தவர்களாக இருப்போம். அந்த மன்னிக்கக்கூடிய பண்பு இல்லை என்றால் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், சேர்ந்து கொண்டிருக்கலாம், உட்கார்ந்து தோளோடு தோளு உட்கார் ஒட்டியவர்களாக இருக்கலாம், ஆனால் மனம் வேறுபட்டு தானே இருக்கும். அதனால் தான் மன்னியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மன்னிங்க, மன்னிச்சு விடுங்க, இருக்கிறதா செய்யறதா மனுஷன் தான் என்ற அடிப்படையிலே அவர்கள் பொருட்படுத்தாமல் விட்டோம் என்றால், பெருந்தன்மையோடு விட்டோம் என்றால் அது பல நன்மைகளை விளைவிக்கும். அதுக்கு முன்மாதிரியான ஒரு சம்பவம் எது தெரியுங்களா? எல்லாவற்றுக்கும் முன்மாதிரியான ஒரு சம்பவம் எது என்றால் இந்த சம்பவம் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியை பத்தி சொல்லணும்னாலே அவங்க ஆட்சி காலகட்டத்தில் தான் இஸ்லாம் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. இப்படி பரவிய அந்த இஸ்லாமிய அந்த ஆட்சியை எந்த அளவுக்கு மக்களை வழிநடத்தி கொண்டு சென்றார்கள் என்பதற்கு சான்று என்ன அப்படின்னா, இந்திய நாட்டிலே வாழ்ந்த, இப்ப சமீப காலத்திலே வாழ்ந்த மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய அவர் என்ன சொல்லுகிறார்? இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே அவர் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, உமர் இருந்தாரே, உமர் போன்ற ஒரு ஆட்சி இந்தியாவிலே ஏற்பட வேண்டும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவருடைய புகழ் இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி அந்த அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும், பாமரனுக்கும் பணக்காரனுக்கு என்ற ஒரு நீதி இல்லாமல், உயர்ந்தவனுக்கு தாழ்ந்தவனுக்கு என்ற நீதி இல்லாமல், எல்லோருக்கும் சமநீதி சம தர்மம் என்ற அடிப்படையிலே நீதியான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருந்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சபையிலே ஹுர்ரு பின் கைஸ் என்ற நபித்தோழர். இந்த ஹுர்ரு பின் கைஸ் போன்ற இந்த நபித்தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், திருமறை quran ஐ முழுவதுமாக மனனம் செய்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பழக்கம் என்ன அப்படின்னா, தன்னுடைய அந்த சட்டமன்றம் பாராளுமன்றம் மாதிரி அவருடைய சபையில வந்து quran ஐ முழுவதுமாக மனனம் செய்தவர்களை வரிசையா உட்கார வச்சிருவாங்களாமா. எதற்காக உட்கார வைக்கிறார்கள் என்றால், தன்னுடைய அருகிலே ஏதாவது ஒரு மார்க்க சட்டம் என்றால் உடனே திருமறை quran ல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து சொல்லி விடுவார்கள். நீங்கள் செய்வது தவறு அல்லது சரி என்பதை மேற்கோள் காட்டுவார்கள். அந்த அளவுக்கு திருக்குரானுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். திருக்குரானோடு ஒப்பிட்டு தன்னுடைய ஆட்சியை நடத்தக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த ஹுர்ரு பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய உறவினர் உயைனா பின் ஹிஸ்னு ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உயைனா பின் ஹிஸ்னு வெளியூர்ல இருந்து வருகின்ற பொழுது தன்னுடைய சகோதரனுடைய மகன் அவரிடத்திலே வந்து சொல்லுகிறார், நான் உமரை பார்க்க வேண்டும், இந்த ஆட்சி தளபதியை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அதே போல இந்த உயைனா பின் ஹிஸ்னை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார்கள். பார்த்த உடனே இவர் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? அழகான முறையில பேச வேண்டுமா இல்லையா? ஒரு அதிபரை பார்க்கிறார், ஒரு மன்னரை பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய அந்த உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மரியாதையாக பேச வேண்டுமா இல்லையா? யா இப்னு ஹத்தாப், இப்னு ஹத்தாபே, ஹத்தாபின் மகனே அப்படிங்கிற மாதிரி எகத்தாளமா பேசியிருக்கிறார். இப்படி வேகமாக பேசிய உடனேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு விதமான என்னது உறுத்தல் வருகிறது. இந்த உறுத்தல் வந்தது தொடர்ந்து அவன் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? நீங்கள் எங்களுக்கு சமமாக பொருளை பங்கிடவில்லை, எங்களிடையே நீதமாக நீங்கள் ஆட்சி செய்யவில்லை, நடந்து கொள்ளவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு அபாண்டத்தை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் தலைக்கு ஏறுகிறது, உச்சகட்டத்தில் போகிறது. உடனடியாக அந்த மனிதரை அடிப்பதற்காக கையை ஓங்கி செல்கிறார்கள். பக்கத்தில் இருந்த உயைனா பின் அந்த நபித்தோழர் உடனே சொல்லுகிறார், ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃப் வஅரில் அனில் ஜாஹிலீன் என்ற ஏழாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்தை சொல்லுகிறார். அதனுடைய பொருள் என்ன?
மக்களை மன்னியுங்கள், அலட்சியப்படுத்துங்கள், அறிவின அறிவினர்களை நீங்கள் புறக்கணியுங்கள் என்ற அந்த வசனத்தை சொல்கிறாங்க. சொல்லி ஒரு உபதேசத்தை சொல்றார். அவங்க எல்லாம் அறியாத மக்கள், அந்த அறியாத மக்கள் மீது நீங்கள் கோபப்படாதீர்கள் என்று அந்த உபதேசம் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு இடையே ஏற்பட்ட மாற்றம் என்ன தெரியுமா? அவருடைய பழக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய திருமறை quran வசனங்கள் சொல்லப்பட்ட உடனே அதற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்திருக்கிறார். தன்னை உடனடியாக அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக தன்னுடைய